அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விக்கிரவாண்டி தொகுதியை கைப்பற்றப் போவது யார்? திமுகவா, பாமகவா, நாம் தமிழர் கட்சியா? தற்போது வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் வாக்கு எண்ணிக்கையில் முன்னணி நிலவரங்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலை முதலாவதாக தபால் வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்டு வருகிறது. அதன் பிறகு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் பதிவான ஓட்டுகளும் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. மொத்தம் இருபது சுற்றுலாக ஓட்டு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. அதன்படி தற்போது நிலவரப்படி திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளும், பாமகவை சேர்ந்த சி அன்புமணி மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ஓரு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா நானூத்தி நாற்பத்தோரு வாக்குகளை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் திமுக வேட்பாளரான அன்னியூர் சிவா ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இனி அடுத்தடுத்த சுற்றுகளில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம் எனவும், எனவே இது போன்ற புதிய அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.